அபிராமியின் ஃபேஸ்புக் பக்கத்துல கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கடைசியா சொல்லப்பட்ட பதிவை பார்க்கும்போது இவங்க ஏதோ ஆத்திரத்துல குழந்தைகளை கொலை செய்யலன்றதும் எல்லாமே பிளானிங் தான்னும் தெரிய வந்திருக்கு. குன்றத்தூர் மூன்றாம் கட்டளை பகுதியை சேர்ந்த abirami திருமணத்துக்கு முன்னாடி வடபழனில இருக்கிற ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல ரிசப்ஷனிஸ்டா வேலை பார்த்துட்டு வந்தாங்க. இதனால அழகை பாதுகாக்கிறதுல மிகுந்த அக்கறையும் கொண்டிருக்காங்க. அடிக்கடி பியூட்டி பார்லர் செல்வதும் தன்னோட அழகை மேம்படுத்திக்கிட்டு யாராவது பார்த்துட்டு பாராட்ட வேணும்னு நினைக்கிறது தான் அபிராமியோட நோக்கமா இருந்திருக்கு. அழகு எப்போதும் ஆபத்துன்றதை அறியாத abirami நாளடைவுல டப்ஸ்மாஷ் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால ஃபேஸ்புக்ல ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸும் கிடைச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் பிரியாணி கடையில வேலை பார்த்த சுந்தரமும் ஃபேஸ்புக்ல அறிமுகமானவர்னு சொல்றாங்க. இதையடுத்து சுந்தரத்துக்கும் அபிராமிக்கும் இடையே கள்ளக்காதல் ஏற்பட்டிருக்கு. சுந்தரத்துடன் சேர்ந்து வாழ்வதற்காக தன்னோட இரு குழந்தைங்களுக்கும் விஷம் வச்சு கொன்னிருக்காங்க. இந்நிலையில அவங்க கைது செய்யப்பட்டு புழல் சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இது எல்லாமே திட்டமிட்ட சம்பவம்னு அவங்களோட ஃபேஸ்புக் பதிவு சொல்லாம சொல்லுது. abirami கொலை செய்தது ஆகஸ்ட் முப்பதாம் தேதி. ஆனா இருபத்தி எட்டாம் தேதியே தனது ஃபேஸ்புக் பக்கத்துல யார் என்ன சொல்வார்கள் என கவலைப்படாதீர், உங்களுக்கு பிடித்தமான வழியில் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கி கொள்ளுங்கள் என்று அந்த வாசகத்துல இடம்பெற்றிருக்கு. இதை பார்க்கும்போதுதான் ஏதோ ஜஸ்ட் லைக் தட்ன்றது மாதிரி அவங்க பதிவு செய்யலன்றது தெரிய வந்திருக்கு. எல்லாமே திட்டமிட்டபடியே நடந்துள்ளதற்கு இதை விட வேறு ஆதாரம் என்ன இருக்க முடியும்?